உங்களுக்கு முன்னாடி வந்துச்சு சார் இடம்.
நீங்கள் பேசுறது எல்லாமே டபுள் மீனிங்காக தான் இருக்குது. அங்கேருந்து பின்னாடி இருந்து சென்டரில் நின்று போடுங்கிறான் ஒருத்தன். எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள்லாம் எவ்வளோ பேர் வந்து இசை ஆல்பத்துக்கு வந்து இந்த அளவுக்கு கவரேஜுக்கு வருவீங்கன்ட்டு மோகனுக்கு தெரியல. அதனால் அவர் சரியாக பேசலை உங்களை வரவேற்று. ஆமாம், நான் திடீர்னு பார்த்தோன்னே அவரே ஷாக் ஆகிட்டார். கிட்டத்தட்ட நாற்பது பேர் கேமரா வச்சு நின்ன உடனே பயங்கிட்டார். ஸோ மேடையில் அமர்ந்துள்ள சென்னை செங்கல்பட்டு திரைப்பட விநியோக சங்க தலைவர் நடிகர் திரு கே ராஜன் அவர்களே, அவர் வந்து சினிமா வந்து ரொம்ப நேசிக்கிறவர். எந்த ஒரு பிரச்சனை ஒரு தயாரிப்பாளருக்கு இல்லை சினிமா கலைஞனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா முதலாளாக நின்று குரல் கொடுக்கிறவர் கே ராஜன் அவர்கள் தான். ஸோ அவருக்கு வந்து இந்த இசை ஆல்பத்தை வெளியிடுறதுக்கு முழு தகுதியும் உள்ளவர். அதனால தான் அவரை செலக்ட் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அவருக்கு வந்து நம்ம மோகன் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் இட்லி மாதிரி திடீர்னு ஒரு விஐபி கூப்பிட்டோம். அதுதான் கருணாகரன், தயாரிப்பாளர் சங்கத்தின் சிறப்பு செயற்குழு உறுப்பினர். அவர் இப்போ ஒரு படம் பண்ணார். அந்த படத்து டைட்டில் கேட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் கைத்தட்டி ரசிப்பீங்க. காதலி என்னை காதலி டைட்டில் அது ரிலீஸ் பண்ணார். அடுத்ததாக ஒரு படம் இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்குது. அவருக்கும் இந்த மோகன் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கேமராமேன் இருக்கார் இல்லையா, முரளி, அவருக்கு நம்ம ரொம்ப நாள் நண்பர். அவர் ஒரு திறமைசாலி. அந்த திறமையை வெளிப்படுத்துகிற விதமாக அந்த சாங்கில் அவரோட பூந்து விளையாண்டுருக்கிறாரு. கேமராவில் நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க, ஏன்னா டேரக்டர் தான் பூந்து விளையாண்டுருக்கிறாரு சாங்கில். அவர் பாருங்கள், இப்போ அந்த க இதில் ஃப்ளெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இடுப்பில் கை வச்சுட்டு எடுக்காமே நிற்கிறாரு. அப்புறம் மியூசிக் வந்து ராஜபாஸ்கர், அவருக்கும் நல்லா இருக்கு இந்த மியூசிக்கு. அப்புறம் சிறப்பு விருந்தினர் வந்த சுதந்திரதாஸ் அவர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். ம் சுதந்திர தாஸ் இண்டிபெண்டன்ஸ் பாட்டு தான் எழுதுவார்னு நினச்சிடாதீங்க, எல்லா பாட்டும் எழுதுவார். அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டர் சங்கருக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும், நல்லா எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இந்த பட இந்த ஆல்பத்தை தயாரிச்சவர் வந்து பரத். இவர் யாருன்னா இந்த படத்தில் ஹீரோவை வந்து அஞ்சு பொண்ணுங்க கூட விளையாண்டார் பார்த்தீங்களா மோகன், அவரோட பையன். இவ்வளோ பெரிய பையனை வச்சுக்கிட்டு அவர் வந்து பரவாயில்ல, அப்பாவுக்கு விளையாடுறதுக்கு பையன் செலவு பண்ணியிருக்கான்னா அதே பெரிய சந்தோஷம்தான். ஆனால் இதில் வந்து அந்த சாங்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த பொண்ணு மட்டும்தான் தொப்பலை காட்டி ஆடிட்டு இருக்கு. மற்ற குரூப்புக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாரு டைரக்டரு. ஏன்னா மற்ற மற்றவங்களோட குரூப்பை பார்த்துட்டு இருந்தால் நம்மளை பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு சுயநலம்னு நினைக்கிறேன். கவனம் செதறக்கூடாதுன்ட்டு. ஏற்கனவே நெறின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். இப்போ மறுபடியும் சின்ன கேப் விட்டு வந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து படம் பண்ண போகிறார்.